வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம உற்சாக சினிமாஸ் சேனலில் நம்ம வீடியோவில் தொடர்ந்து எதை பற்றி பார்க்க போறோம்னா, பைசன் திரைப்படம் பார்த்தீங்கன்னா திரையரங்கில் வெளியாகி ரொம்பவே வெற்றிகரமாக ஓடிக்கொண்டிருக்குது. இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா இந்த படத்தை இயக்கிய மாரி செல்வராஜ் பற்றியும் அவருக்கு பார்த்தீங்கன்னா தற்போது ரஜினி அவர்கள் அழைத்து பாராட்டியிருக்காங்க. அது என்னன்னு தெரிஞ்சுக்கலாங்க. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் நடித்த முக்கிய கதாபாத்திரங்கள் பற்றி சில சுவாரஸ்யமான பதிவுகளை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிக்குங்க. நீங்கள் புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காமல் உற்சாக சினிமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பிடித்த நடிகர் யாருன்னு மறக்காமல் நம்ம கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். இந்த படத்தை யார் இயக்குங்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா மாரி செல்வராஜ் இயக்கத்தில் இந்த படம் உருவாகியிருக்கு. இந்த படத்தில் ஹீரோவாக துருவ் விக்ரம் நடிச்சிருக்காங்க. ஹீரோயினாக பார்த்தீங்கன்னா அனுபமா பரமேஸ்வரன் நடிச்சிருக்காங்க. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் நடித்தவங்களாக பசுபதி, லால்னு தமிழ் சினிமா நட்சத்திரங்க பலர் இணைந்து நடித்திருக்காங்க. இந்த படத்தில் தமிழ் சினிமா இயக்குனர் மற்றும் தயாரிப்பாளராக இருந்த ப. ரஞ்சித் தனது நீலன் ஸ்டுடியோஸ் நிறுவனமுடன் இணைந்து சமீர் நாயர், அதித்தி ஆனந்த் ஆகிய தயாரிப்பாளர்கள் தயாரிக்க, இசையமைப்பாளராக பார்த்தீங்கன்னா நிவேஷ் கே பிரசன்னா இந்த படத்துக்கு இசையமைத்திருக்காரு. படத்தினுடைய கதைக்களம்னு பார்த்தீங்கன்னா ஒரு இளைஞன் தனது கிராமத்தில் நிலவக்கூடிய சமூக ஜாதி அடிப்படையிலான வன்முறையை கடந்து ஒரு தொழில்முறை கபடி வீரராக உயர்வை பெறக்கூடிய போராடக்கூடிய பயணமே இந்த படத்தினுடைய மைய கதையாக அமைஞ்சிருக்கு. இந்த படம் பார்த்தீங்கன்னா அக்டோபர் 17ஆம் தேதி திரையரங்கில் வெளியாகி ரொம்பவே பார்த்தீங்கன்னா வெற்றிகரமாக ஓடிக்கொண்டிருக்குது. படத்தை இயக்கிய மாரி செல்வராஜ் பார்த்தீங்கன்னா தனது படங்களை தொடர்ந்து வெள்ளை நிற மலையாள நடிகைகளே தேர்வு செய்து வராரு என்ற குற்றச்சாட்டு இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா ஒடுக்கப்பட்ட மக்களுடைய குரலை பேசுறேன்னு சொல்லி நீங்கள் ஏன் இப்படி ஓரவஞ்சனை செய்கிறேன்னு நல்ல அழகான கருமை நிற தமிழ் நடிகைகள் யாருமே உங்களுக்கு கிடைக்கலையான்னு கேள்வி அவரிடம் சமீபத்தில் முன்வைத்தாங்க. அதற்கு அவர் சொல்லிய பதில்னு பார்த்தீங்கன்னா உடனடியாக நோ கமெண்ட்ஸ்னு சொல்லிட்டாராம். அவர் அளித்த பதில் தான் தற்போது அதிகம் ட்ரெண்ட் ஆயிட்டு வருதுங்க. மாரி செல்வராஜ் இயக்கத்தில் வெளியான இந்த படத்துக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவே பார்த்தீங்கன்னா பாராட்டு பெற்று வருது. வர்மா, ஆதித்ய வர்மான்னு அர்ஜுன் ரெட்டி படத்தை 2 முறை ரீமேக் செய்து துருவ் விக்ரமுக்கு வெற்றி கிடைக்கல. அதே போல கார்த்திக் சுப்புராஜ் இயக்கத்தில் அப்பாச்சியன் விக்ரமுடன் இணைந்து நடித்த மகான் திரைப்படம் OTTயில் வெளியான நிலையிலும் அந்த படமும் தனது படம் இல்லைன்னு சொல்லிட்டாரா. துருவ் விக்ரம் கூற்றின்படி அவரது முதல் படமாக கருதக்கூடிய பைசன் திரைப்படம் பார்த்தீங்கன்னா இதுவரையுமே 37 கோடி ரூபாய் வசூலை உலகளவில் அள்ளி இருப்பதாக சொல்றாங்க. அடுத்த வாரத்துக்குள்ள 50 கோடி வசூலை பெறும்னு எதிர்பார்க்கலாங்க. விக்ரமுடைய மகன்னு சொல்லக்கூடிய துருவை வைத்து பைசன் பார்த்தீங்கன்னா களமாடம் திரைப்படத்தை இயக்கியிருந்தாரு மாரி செல்வராஜ்.
வெளியான இந்த படம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய வரவேற்பை பெற்று வருதுங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா இதில் நடித்த நடிகர் துருவ் விக்ரமினுடைய உழைப்பை பலருமே பாராட்டி வராங்க. பரியேறும் பெருமாள், கர்ணன், மாமன்னன், வாளை தொடர்ந்துன்னு பைசனுக்கும் ரஜினிகாந்த் வாழ்த்து கூறியிருக்கிறாரா. மாரி செல்வராஜ் இயக்கத்தில் துருவ் விக்ரம் நடிப்பில் திரைக்கு வந்திருக்கக்கூடிய பைசன் படத்தை பார்த்ததாங்க மாரி செல்வராஜ் தொலைபேசி அழைத்து ரஜினிகாந்த் வாழ்த்து இருந்திருக்காரு. இது தொடர்பாக பார்த்தீங்கன்னா வெளியிட்ட பதிவில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சூப்பர் மாரி சூப்பர் பைசன் பார்த்தே படத்துக்கு படம் உங்கள் உழைப்பும் உங்கள் ஆளுமையும் என்னை ஆச்சரியப்படுத்தி வருதுன்னு வாழ்த்துக்கள் தெரிவித்திருக்காரு ரஜினிகாந்தும். பரியேறும் பெருமாள், கர்ணன், மாமன்னன்னு பல வெற்றி படங்களை தந்தவர் தாங்க இவருமே. வாழை படத்தினுடைய மாபெரும் வெற்றியை தொடர்ந்துதாங்க தமிழ் சினிமாவில் முன்னணி இயக்குநர்களில் ஒருவராக மாறியிருக்காரு மாரி செல்வராஜ். இயக்கத்தில் அடுத்ததாக உருவாகி வெளியான படம் தாங்க பைசன். இந்த படத்தை தாங்க பார்த்தீங்கன்னா ப. ரஞ்சித் தயாரித்திருக்காரு. நிவாஸ் கே பிரசன்னா இந்த படத்திற்கு இசையமைத்து துருவ் விக்ரம், அனுபமா பரமேஸ்வர் ஆகியோர் இணைந்து நடித்திருக்காங்க. இந்த படம் பார்த்தீங்கன்னா அண்மையில் பைசன் படத்திலிருந்து முதல் பாடல் தீக்கொளுத்தி வெளியானது ரொம்பவே பிரபலமானுச்சு. இந்த நிலையில தாங்க பைசன் படத்தின் தமிழக திரையரங்க உரிமை குறித்து தகவலும் வெளியானுச்சு. அந்த தகவலின்படி நீங்க பார்த்தீங்கன்னா இந்த படத்தினுடைய தமிழக உரிமை மட்டும் 15 கோடிக்கு முன்னணி விநியோகஸ்தர்கள் 5 ஸ்டார் செந்தில் படத்திற்கான உரிமையை பெற்றாருன்னே சொல்லலாம். தமிழ் சினிமாவில் முன்னணி இயக்குநர்களை ஒருவர்னு நம்ம சொன்னபடி இவர் பார்த்தீங்கன்னா சமீபத்தில் இந்த படத்தினுடைய ட்ரைலர் வெளிவந்து நல்ல வரவேற்பை பெற்ற நிலையில படத்தின் மீதான எதிர்பார்ப்பு இன்னும் அதிகரிச்சு படம் பார்த்தீங்கன்னா வெளியாக ரொம்பவே திரையரங்கில் பிரபலமாக ஓடிட்டு இருக்கு. இதுவரை நடந்த ப்ரீ புக்கிங் உலகளவில் பார்த்தீங்கன்னா இந்த படம் மட்டும் 20 லட்சம் வசூலித்திருக்கு. முதல் 2 நாட்களே பார்த்தீங்கன்னா உலகளவில் இந்த படம் செய்துள்ள வசூல் என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. இந்த படம் பார்த்தீங்கன்னா திரையரங்கில் வெளியாகி 2 நாட்களில் 12 கோடி வசூல் செய்திருக்குதுங்க. படத்திற்காக ப்ரொமோஷனுக்காக விஜய் டிவியில் பார்த்தீங்கன்னா ஸ்டார் மியூசிக் நிகழ்ச்சியை வச்சுருந்தாங்க. அதில் பார்த்தீங்கன்னா அனுபமா, ரஷிஷா விஜயன் ஆகியோர் வந்திருந்தாங்க. நிகழ்ச்சியில் பாடலில் மியூசிக் ஒளிபரப்பப்பட்டிருக்குதுங்க. அது என்ன பாடல்னா முதல்ல சென்று பட்டன் அழுத்தி சொல்லணுமா. அதில் பார்த்தீங்கன்னா ஐ படத்தில் வரக்கூடிய மெர்சலாயிட்டேன் பாடல் வந்துச்சு. அந்த பாடலால் தான் அப்பா விக்ரமிடம் நான் அடி வாங்கிய கதையை துருவ் விக்ரம் சொல்லியிருக்காரு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஐ படத்தில் ஷூட்டிங் நேரத்தில் மெர்சலாயிட்டேன் பாடல் இருக்கும் பென்ட்ரைவ் என் கையில் கிடைச்சிச்சு. கெத்து காட்டலான்னு எடுத்து சென்று பள்ளியில் மெர்சலாயிட்டேன் பாடலை போட்டு காட்டிட்டேன். சங்கர் சார் ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டு. நான் பாடலை இப்படி லீக் செய்ததை என் அக்கா அப்பாவிடம் சொல்லிட்டாரு. அதனால் அப்பா என் முதுகிலே ஒன்று வச்சாரு என துருவ் விக்ரம் சொல்லியிருக்காரு. சிம்பாய் லுக்கிற்காக விக்ரம் அப்போது அப்பாவுடனே ஏற்றி இருந்தார். அவர் என்னை அடித்த மார்க் ஒருவரும் என் முதுகில் இருக்குதுன்னு துருவ் சொல்லியிருக்காரு.
படம் பார்த்தீங்கன்னா திரையரங்கில் ரொம்பவே பார்த்தீங்கன்னா வெற்றிகரமாக ஓடிக்கொண்டு இருக்குது. இந்த நிலையில திருநெல்வேலியில் இருக்கக்கூடிய திரையரங்கு ஒன்றில் ரசிகர்களுக்கு இயக்குனர் மாரி செல்வராஜும் பார்த்தீங்கன்னா அறிவுரை சொல்லக்கூடிய வீடியோ தாங்க தற்போது இணையத்தில் வைரலாயிட்டு வருதுன்னே சொல்லலாம். மாரி செல்வராஜ் பார்த்தீங்கன்னா இயக்கியுள்ள இந்த படம் தான் பைசன் காளமாடன். இதில் துருவ் விக்ரம் நாயகனாக நடித்திருந்தார். பார்த்தீங்கன்னா திரை பிரபலங்கள் பலர் இணைந்து நடித்திருந்தாங்க. இந்த படம் பார்த்தீங்கன்னா 17ஆம் தேதி திரையரங்கில் வெளியே ரொம்பவே பார்த்தீங்கன்னா வெற்றிகரமாக ஓடிக்கொண்டு இருக்குது. இந்த நிலையில பார்த்தீங்கன்னா திருநெல்வேலியில ஓடக்கூடிய ஒரு திரையரங்கில் துருவ் விக்ரம், அனுபமா பரமேஸ்வரி உள்ளிட்ட பட குழுவினரும் இயக்குனர் மாரி செல்வராஜ் விசில் அடித்தாங்க. அப்போது படக்குழு பேசி கொண்டிருந்த போது படம் பார்க்க வந்த ரசிகர்கள் பலரும் ஆடிக்கொண்டும் விசிலடித்து ஆரவாரம் செய்து கொண்டிருந்தாங்களாம். இதனை கண்ட மாரி செல்வராஜ் மைக்கேல் அவங்களுக்கு கண்டிப்பான முறையில் அறிவுரை வழங்கியிருக்காரு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் உனக்கு சாராயம் கொடுக்கல, நான் உனக்கு கொடுத்த புத்தகம் தான் இது. என்னுடைய சினிமாவை நீ புத்தகமாக படிக்கணும் நான் ஆசைப்படுறேன். உனக்கு சாராயம் கொடுத்து ஆட வைப்பதற்காக நான் இங்கு வரல. தயவு செய்து பார்த்தீங்கன்னா குடித்ததை போல ஆடாதீங்க, மகிழ்ச்சியாக இருங்க. ஒவ்வொரு படம் வரும்போது இந்த மாரி செல்வராஜ் உங்க சொந்த அண்ணனாக தம்பியாக நினைத்து பார்க்கவும். உங்க அனைவருக்குமே ரொம்ப நன்றின்னு தெரிவித்திருக்காரு. இந்த வீடியோ தாங்க தற்போது சமூக வலைத்தளங்களை ரொம்பவே வைரலாயிட்டு வருது. படத்துல நடித்த ஹீரோயின் தாங்க அனுபமா பரமேஸ்வரி. இவங்களுடைய முதல் படமே பார்த்தீங்கன்னா 2015ஆம் ஆண்டு வெளிவந்த பிரேமம் படம் பார்த்தீங்கன்னா உலக புகழ் பெற்றுச்சுன்னே சொல்லலாம். தனது வாழ்க்கையில சந்திக்க சவால்களை பற்றி பேசியிருக்காங்க ஒரு இன்டர்வியூல. அவர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பிரேமம் படத்திற்கு பிறகு ட்ரோல்களால் மலையாள படங்களில் நடிக்க தயங்கினேன், பயந்தேன். மலையாள சினிமாவில் பலர் எனக்கு நடிக்க தெரியாதுன்னு சொல்லி என்னை ஓரங்கட்டிட்டாங்க. 17 வயதில் அது என்னை மனதளவில் பாதிச்சிச்சு. ஆனால் தொடர்ந்து கடினமாக உழைச்சிட்டே வரேன். கிடைத்த வாய்ப்புகளை பயன்படுத்தி கொண்ட இன்று என்னை பற்றி நினைக்கும் போது பெருமையாக இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. இப்போது மலையாளம், தெலுங்குல ஒரே நேரத்தில் 2 படங்களை பணியாற்றி வரேன். எனது நடிப்பு வாழ்க்கை ஒரு புதிய சாப்டருக்கு நுழைந்திருக்குன்னு சொல்லியிருக்காங்க. பார்த்தீங்கன்னா இவங்களுடைய கதையை பொறுத்து எப்படி நடிச்சிருக்காங்கன்னா, திருநெல்வேலியை சேர்ந்த ராணின்ற கிராமத்து பெண்ணாக நடிச்சிருந்தாங்க இந்த படத்தில். அந்த அனுபவம் குறித்து அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பரியேறும் பெருமாள் படத்தில் நான் நடித்திருக்க வேண்டியது, ஆனால் அது நடக்கலை. எனக்கு மட்டும் இல்லை, என் அப்பாவுக்கும் மிகவும் பிடித்த படமாக அது அமைஞ்சிச்சு. மாரி செல்வராஜ் இயக்கக்கூடிய படங்களை ட்ரைலர், டீசர் உள்ளிட்ட முக்கிய அறிவிப்புகளை கூட ஆர்வமாக நான் பார்ப்பேன். இந்த படத்திற்காக அழைப்பு வந்தபோது மறுக்காம ஒத்துக்கிட்டேன். பிரேமம் படத்தில் நடித்த போது எனக்கு ஒரு மனநிறைவு கிடைச்சிச்சு, நிறைய கற்றுக் கொடுத்துச்சு. அந்த அனுபவம் பைசன் படத்திலும் கிடைத்திருக்கு. திருநெல்வேலி வயலில் இறங்கி நாற்று நடுவது, செங்கல் சூளையில் வேலை செய்வதுன்னு பல புதிய அனுபவங்கள் எனக்கு கிடைச்சிச்சுன்னு, அந்த மக்களோடு பழகியது மகிழ்ச்சி அளிக்குதுன்னு ஹீரோ அக்காவாக நடித்த ரஷிஷா விஜயனும் நானும் நெருங்கிய தோழிகள் ஆயிட்டோம்.
மறக்க முடியாத பல அனுபவங்கள் இந்த படத்தின் மூலம் எனக்கு கிடைச்சிச்சுன்னு சொல்லியிருக்காங்க. படம் பார்த்தீங்கன்னா தமிழக கபடி வீரர்கள் மனதி கணேசன் அவர்களுடைய வாழ்க்கையை மையமாக வைத்து எடுக்கப்பட்டிருக்குங்க. சிலர் இந்த படத்துக்கு கலவையான விமர்சனங்கள் தெரிவித்தாலுமே ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா இந்த படத்தை விரும்பி தியேட்டர்களை பார்த்து கொண்டு இருக்காங்க. படம் வெளியாகி 5 நாட்கள் முடிவடைந்த நிலையில இந்த படம் பார்த்தீங்கன்னா உலக அளவில் வந்து 37 கோடி வசூலித்திருக்கு. இனி வரக்கூடிய நாட்களும் இந்த படம் எவ்வளவு வசூல் செய்யணும் நம்ம பொறுத்திருந்து தெரிஞ்சுக்கலாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த படத்துல உங்களுடைய நடிகர் நடிகைகளை யார் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கணும் மறக்காம நம்ம கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நீங்கள் புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டே கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் நன்றி.